மின்சார வாரியத்தின் கள உதவியாளர் நேரடி நியமன அறிவிப்பை கண்டித்து சென்னை தமிழ்நாடு மின்வாரிய அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மின்வாரிய கேங்மேன் மற்றும் பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்தி தொடர்பாளர் பாவலன் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தார்.
தமிழ்நாடு மின் வாரியத்தில் தற்போது கள உதவியாளர் என்கின்ற பணிக்கு ஆட்கள் நியமனம் செய்யப்படுவதற்காக அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு மின் வாரியத்தில் கேங்மேன் பணியாளர்களாக 5000க்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றார்கள். நீண்ட நாள் கோரிக்கையாக அவர்களை கள உதவியாளராக பணிமாற்றம் செய்ய வேண்டும், கேங்மேன் பணியாளர்களுக்கு அவரவர் மாவட்டத்திற்கு சொந்த மாவட்டத்திற்கு பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என்று ஒரு நீண்ட நாள் போராட்டமாக நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் கட்சியின் தொழிற்சங்கமான தமிழ்நாடு மின்வாரிய தொழிலாளர் விடுதலை முன்னணியின் சார்பிலும் அவர்களுக்கு கேங்மேன் பணியாளர்களோடு இணைந்து பல்வேறு போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். அத்துடன் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து இவருடைய கோரிக்கையை ஒரு மனுவாக கொடுத்திருக்கின்றார். அது இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இந்த கோரிக்கை என்பது நியாயமான கோரிக்கை. ஒன்றும் தமிழ்நாடு அரசுக்கு பெரிய நிதி சுமையெல்லாம் வரப்போவதில்லை. இந்த கேங்மேன் பணியாளராக பணி நியமனம் செய்யப்பட்டவர்களுக்கு பதவி உயர்வு கிடையாது, பதவி உயர்வும் கிடையாது, ஊதிய உயர்வும் கிடையாது, போதுமான அளவு கிடையாது. மின்வாரியத்தில் கடைநிலையில் பணியாற்றக்கூடியவர்கள் இவர்கள். கள உதவியாளராக இவர்கள் பணிமாற்றம் செய்யப்பட்டால் ஊதிய உயர்வு நிர்ணயம் செய்யப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் இவர்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். அத்துடன் தகுதி வாய்ந்தவர்கள் அடுத்தடுத்த பதவி உயர்வுக்கும் செல்ல முடியும். இது அவங்களுடைய அடிப்படை உரிமை, சட்டத்தின்படி கிடைக்கக்கூடிய அந்த அடிப்படை உரிமை. இந்த அடிப்படை உரிமையை தமிழ்நாடு மின்வாரியம் தமிழ்நாடு அரசும் நிறைவேற்றி தர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் கேங்மேன் பணியாளர்கள் போராடி வருகின்றார்கள். அந்த போராட்டத்திற்கு எம்முடைய ஆதரவை நாங்கள் தெரிவித்திருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தான் சென்னையில் நடைபெறுகின்ற இந்த போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிற்சங்கத்தின் சார்பாக கலந்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசு தயவு கூர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவர்கள் வைத்திருக்கக்கூடிய இரண்டே இரண்டு கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கின்றோம், இதற்கு மிகப்பெரிய அளவில் நிதிச்சுமை தமிழ்நாடு அரசுக்கு ஏற்படாது. பணியின் பெயர் தான் மாறுபடும். கேங்மேன் என்பது கள உதவியாளர் என்று பெயர் மாற்றம் செய்யப்படும். இப்போ அழைப்பான விடுக்கப்பட்டிருப்பதைப் போல அந்த கள உதவியாளருக்கான அந்த அதை நிறுத்தி வைத்துவிட்டு தான் இவர்களுக்கு இவருடைய போராட்டத்திற்காக என்ன கோரிக்கை வைத்திருக்கின்றார்களோ அதை நிறைவேற்றி தருமாறு தமிழ்நாடு அரசு முடிவெடுக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இவருடைய நியாயமான கோரிக்கையை கனிவோடு நிறைவேற்றி தர வேண்டும் என்று கட்சியின் சார்பிலும் தொழிற்சங்கத்தின் சார்பிலும் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.